Canada நிராகரித்த விசாக்கள், புலம்பெயர காத்திருப்போருக்கு எச்சரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் சர்ச்சைக்குரிய துண்டு பிரசுரம், வலுக்கும் எதிர்ப்பு. வெளிநாட்டு பெண் ஒருவருக்கு இலங்கையில் நடந்த மிக மோசமான சம்பவம். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. கனடாவில் உச்சத்தை தொட்ட சாக்லேட் விலை. ஈஸ்டர் தினம் கொண்டாட உள்ள நிலையில் தேவாலயம் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டால் பரபரப்பு. தையிட்டி விகாரையின் கட்டுமானத்துக்கு முக்கிய காரணமே அனுர தரப்பு, கஜேந்திரகுமார் காட்டம். தவறான உறவால் நடந்த விபரீதம், சரணடைந்த இருவர் கைது. இலங்கையில் குடும்பம் ஒன்றுக்கு தேவையான மாத வருமானத்தின் உண்மை நிலை. வவுனியாவில் தென்னை பயிர்களை சேதமாக்கி சென்ற காட்டு யானைகள். டிரம்பின் பரஸ்பர வரி விதிப்பு தொடர்பில் கனடா பிரதமர் மார்க் கார்னி. சிஐடிக்கு விரைந்த பிரதி அமைச்சர் மஹிந்த. இலங்கையின் சராசரி குடும்பம் ஒன்றின் உணவு மற்றும் பிற தேவைகளை நிறைவு செய்ய மாதம் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாவிற்கு மேல் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக உணவு திட்டத்தினால் அண்மையில் வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்றில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு குடும்பத்தின் உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய ஒரு குடும்பத்திற்கு நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்றி ஏழு தசம் ஐந்து ஐந்து ரூபாய் தேவைப்படும். அத்துடன் உணவு அல்லாத பிற தேவைகளுக்காக ஒரு குடும்பம் ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி ஏழு தசம் ஆறு ஏழு ரூபாவை சராசரியாக உழைக்க வேண்டும். குறித்த செலவுகளை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது மாதாந்த சராசரி உணவு செலவு நிலையானதாக இருந்ததாகவும் மாதாந்த சராசரி உணவு அல்லாத செலவு மாற்றங்களுக்கு உள்ளாக்கியிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் உணவு அல்லாத மாதாந்த சராசரி செலவினம் ஆறு வீதத்தால் குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா வேலங்குளம் கோவில் புளியங்குளம் கிராமத்தில் உட்புகுந்த காட்டு யானைகள் காய்க்கும் நிலையில் இருந்த பெருமளவு தென்னை பயிர்களை சேதமாக்கி சென்றுள்ளன. குறிப்பாக வேலங்குளம் கிராம சேவையாளர் பிரிவுக்கு உட்பட்ட மடுக்குளம், கோவில் மோட்டை, செங்கற்படை, சின்னதம்பனை, சிவநகர், குஞ்சுக்குளம், கோவில் புளியங்குளம் போன்ற கிராமங்களுக்குள் அண்மைய நாட்களில் தொடர்ச்சியாக சென்ற காட்டு யானைகள் விவசாய நிலங்கள் மற்றும் தோட்ட பயிர்களை சேதமாக்குகின்றன. குறித்த கிராமத்துக்குள் உட்புகுந்த யானைகள் காய்க்கும் நிலையில் இருந்த தென்னை பயிர்களை நாசமாக்கி சென்றுள்ளன. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறும் நிலையில் எமக்கான தீர்வை ஒரு அதிகாரிகளும் இதுவரை முன்வைக்கவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் எமது கிராமத்தை சுற்றி யானை வேலி அமைத்து தருமாறு பல்வேறு தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்தும் இதுவரை பதில் கிடைக்கவில்லை என கிராம மக்கள் கூறியுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் பரஸ்பர வரி விதிப்பு அமெரிக்கா மட்டுமின்றி சர்வதேச அளவில் வணிக போர் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே தற்போதைய சூழலில் பொருளாதாரத்துக்கு ஆபத்தாக இருப்பது ட்ரம்ப் தான் என்ற விமர்சனத்தை கனடா பிரதமர் மார்க் கார்னி முன்வைத்துள்ளார். மேலும் ட்ரம்பின் செயற்பாடுகள் மீது கடுமையான விமர்சனங்களையும் அவர் முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், இப்போது ட்ரம்ப் ஒரு வர்த்தக போரை ஆரம்பித்துள்ளார். இந்த வர்த்தக போரை எதிர்கொள்ளவும் கனடாவில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு மாகாணங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பு முக்கியமானது. வர்த்தக போரை பொறுத்தவரை அமெரிக்காவுக்கு பதிலடி தரும் வகையில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அறுபது பில்லியனுக்கும் அதிகமான பொருட்களுக்கு கனடா பரஸ்பர வரியை விதித்துள்ளது. இந்த வர்த்தக போரில் நிச்சயம் பின்வாங்க மாட்டோம் என்றார். தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். பிரதி அமைச்சர் தொடர்பிலும் அவரது மகள் குறித்தும் சமூக ஊடகங்கள் பரப்பப்படும் தவறான தகவல்கள் குறித்தும் சம்பந்தமாக இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான தவறான பதிவில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கொழும்பில் உள்ள ஒரு பிரபலமான கோட்டலில் தனது மற்றும் அவரது மகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி கொண்டாடியதாகவும் முறைகேடாக சித்தரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ள பிரதி அமைச்சர் சம்பந்தப்பட்ட பிறந்தநாள் கொண்டாடாத தனது மூத்த மகள் ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கிரிவுல்லா பகுதியில் ஏற்பாடு செய்ததாகவும் தனது மகள் களனி பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று தனியார் துறையில் பணிபுரிவதாகவும் கூறியுள்ளார். இதன்படி வெளியிடப்பட்டுள்ள குறித்த முறைகேடான தகவல்கள் முழுநேர அரசியலில் ஈடுபட்டுள்ள தனக்கும் தனது அரசியல் பிரசாரத்துக்கும் கடுமையான அவமானம் என்று துணை அமைச்சர் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பொய்யான தகவல் தனது மகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை தீங்கிழைக்கும் வகையிலும் வேண்டுமென்றே அவதூறு பரப்பியுள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் தனது முறைப்பாட்டின் மூலம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தொடர்புடைய பொய்யான தகவலை உடனடியாக விசாரித்து சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த ஆண்டில் இரண்டு தசம் மூன்று ஐந்து மில்லியன் தற்காலிக விசா விண்ணப்பங்களை கனடா நிராகரித்துள்ளது. கோவிட் பரவலுக்கு பின்னர் அதிகரித்து வரும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையால் பாதிக்கப்பட்டுள்ள வீடுகள், சுகாதாரம் மற்றும் பொது சேவைகள் மீதான அழுத்தத்தை குறைப்பதற்காகவே விசாக்கள் நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிராகரிக்கப்பட்ட இரண்டு தசம் மூன்று ஐந்து மில்லியன் விசாக்கள் ஒன்று தசம் ஒன்பது ஐந்து மில்லியன் விசாக்கள் பயண விசாக்கள் ஆகும். அத்துடன் ஆய்வு அனுமதி மற்றும் பணி அனுமதி விசாக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. புதிதாக கனடாவிற்கு புலம்பெயர்பவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த கனடா தனது குடிவரவு விதிகளை கடுமையாக்குகிறது என்பதை இது காட்டுகிறது. வளங்களை சிறப்பாக நிர்வகிப்பதற்காகவே கனடிய அரசாங்கம் இந்த மாற்றங்களை செய்து வருகிறது. இதேவேளை இந்த மாற்றங்கள் வீட்டு வசதி மற்றும் சுகாதாரத்தின் மீதான அழுத்தத்தை குறைக்கும் அதேவேளையில் பல்வேறு தொழில்களில் தொழிலாளர் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தேர்தல் ஆணையக செயலாளருக்கும் மாத்தளை மாவட்ட உதவி ஆணையாளருக்கும் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி விநியோக துண்டு பிரசுரம் குறித்து அவர் முறையிட்டுள்ளார். அதில் உள்ளாட்சி தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் நிர்வாகத்துக்கு வரும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான நிதி தடுக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாக ரோஹிணி கவிரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த துண்டு பிரசுர விநியோகத்தை நிறுத்துமாறு அவர் ஆணையகத்திடம் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அண்மையில் இதுபோன்ற கருத்தை முன்வைத்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் குறிப்பிட்ட துண்டு பிரசுரம் சந்தேகத்துக்கு இடமின்றி மக்களின் வாக்குரிமையை பாதிக்கும் என்று குறிப்பிட்டுள்ள ரோஹிணி கவிரத்ன, எதிர்க்கட்சியால் நடத்தப்படும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான நிதியை தடுப்பது ஜனநாயகத்துக்கு புறம்பான ஒரு கொள்கையாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா பயணியாக வந்த பெண் ஒருவரிடம் தனியார் பேருந்தில் நபர் ஒருவர் தவறாக நடந்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த வெளிநாட்டு பெண் கொழும்பில் தனியார் பேருந்து ஒன்றில் பயணிக்கும் போது சில்லறை வியாபாரி ஒருவர் அருகில் அமர்ந்து அப்பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டுள்ளார். இதன்போது குறித்த பெண் அங்கிருந்தவர்களிடம் தெரிவித்ததை அடுத்து பேருந்து நடத்துனர் உள்ளிட்டவர்கள் அந்த நபரை வேறு இருக்கையில் அமர செய்துள்ளனர். பின்னர் அந்த பெண் பேருந்திலிருந்து இறங்கி கோல்ஃபேஸ் கடற்கரைக்கு சென்றுள்ள நிலையில் அந்த நபர் அங்கும் பின்தொடர்ந்து சென்றுள்ளார். இதன்போது மிகவும் அச்சமடைந்த பெண் அங்கிருந்தவர்களிடம் கூறிய நிலையில் அவர்கள் அந்த நபரை வெளியேற்றியுள்ளனர். இச்சம்பவங்களை குறித்த வெளிநாட்டு பெண் காணொலியாக அவரது சமூக வலைதளங்களில் பதிவேற்றியுள்ளார். குறித்த காணொலியில் இலங்கை பேருந்தில் கிடைத்த மிக மோசமான அனுபவம் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இனி மிக கவனமாக இருக்குமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சுற்றுலாத்துறையில் மிக முக்கியமான இடம் வகிக்கும் இலங்கையில் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகுவது சமூக பார்வையில் கரும்புள்ளியாக மாறுகின்றமை மிக கவலைக்குரிய விடயமாகும். நாட்டின் சில மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் சப்ரகமுவ, மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கு மேல் மிதமான பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். கனடாவில் எதிர்வரும் ஈஸ்டர் பண்டிகையில் சாக்லேட் விலையில் உயர்வை பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனுடன் கொக்கோ விலை தொடர்ந்து உயர்வாகவே உள்ளது என நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கொக்கோ பயிர்களை வளர்த்த முக்கிய நாடுகளில் கடும் வானிலை காரணமாக கொக்கோ பயிர்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கடந்த சில ஆண்டுகளாகவே கொக்கோ விலை அதிகரித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச சந்தையில் கொக்கோ விலை டன் ஒன்றுக்கு பனிரெண்டாயிரம் அமெரிக்க டாலரை கடந்தது. தற்போது விலை சுமார் எட்டு டாலர்களாக காணப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இரண்டாயிரம் டாலர்களாக மட்டுமே இருந்ததை நினைவில் வைத்தால் இது பெரும் உயர்வாகவே பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சாக்லேட் தயாரிப்பாளர்களுக்கு விலை உயர்த்துவது தவிர வேறு வழியில்லை என்றும் தரத்தை குறைக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் சாக்லேட்டின் உற்பத்தி செலவு மூன்று மடங்கு அதிகரித்திருக்கும் போது பழைய விலையை வைத்தே விற்பது சாத்தியமே இல்லை எனவும் உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பெரிய வெள்ளி தினமான நேற்றிரவு கண்டி மன்னம்பிட்டி கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றின் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட பின்னர் தப்பி சென்ற சந்தேக நபர் துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டார். மன்னம்பிட்டி பிரதான வீதியில் வசிக்க முப்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தேவாலயத்தின் நாயருடனான தனிப்பட்ட பிரச்சினை காரணமாகவே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் துப்பாக்கி சூடு சம்பவம் காரணமாக எந்த ஒருவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. அந்த சமயத்தில் அங்கு யாரும் இருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் தேவாலயத்தின் மீது சன்னங்கள் பட்டு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூடு நடத்துவதற்கு முன்னர் அங்கு கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாளைய தினம் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாட உள்ள நிலையில் இந்த தாக்குதல் குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனவாதத்துக்கு இடமில்லை என்று கூறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சியினரே தையிட்டி விகாரையின் கட்டுமானத்துக்கு முக்கிய காரணமாக இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அன்று இந்த திஸ்ஸ விகாரையின் கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் குறித்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியினரை விகாரையை அமைக்கும் நடவடிக்கைக்கு யாழ்ப்பாண தமிழர்கள் மதவாதம் பேசுவதாக கூறி சிங்கள மக்களை திசை திருப்பி விகாரையை கட்டி முடிக்க செய்திருந்தனர். ஆனால் இன்று குத்துக்கரணம் அடித்து மக்களை ஏமாற்றி எமது மக்களின் நலன்களை முன்னிறுத்தி போராடும் தமிழ் அரசியல் கட்சிகள் மீது, குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மீது குற்றச்சாட்டை சுமத்தி அரசியல் செய்கின்றனர் என தெரிவித்துள்ளார். திம்புள்ள பத்தனவில் நபர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டு மோட்டார் சைக்கிள் தீ வைத்து கொளுத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இருவர் சரணடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் கொட்டக்கலை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரே காயமடைந்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாக்குதலுக்கு இலக்கான நபர் ஐந்து வருடங்களுக்கு முன்னர் கொட்டக்கலை பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை சட்டப்பூர்வமாக திருமணம் செய்துள்ளார். எனினும் கொட்டக்கலை பகுதியைச் சேர்ந்த மற்றொரு பெண்ணுடன் திருமணத்துக்கு புறம்பான உறவை பேணி வந்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சட்டப்பூர்வமான மனைவி மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரிப்பதற்காக தாக்குதலுக்கு இலக்கான பெண் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கணவர் ஆகியோர் நேற்று திம்புள்ள பத்தன போலீஸ் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டிருந்தனர். விசாரணையின் போது போலீசார் முன்னிலையில் தனது மனைவியுடன் சமரசத்துக்கு வருவதாக அந்த நபர் கூறியுள்ளார். வெளியே வந்த பிறகு சட்டத்துக்கு புறம்பான உறவை பேணும் பெண்ணுடன் இணைந்து கொட்டக்கலை பகுதியில் செல்ஃபி படம் எடுத்துள்ளார். அதனை கண்ட குறித்த நபர் சட்டபூர்வமான மனைவியின் சகோதரன் அவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். மாமனாரால் வழங்கப்பட்ட மோட்டார் சைக்கிளையும் கொளுத்தியுள்ளார். அதன் பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் போலீசில் சரணடைந்துள்ளனர். வெட்டுக்காயங்களுக்கு இலக்கான நபர் மேலதிக சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். போலீசில் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.